Nimmadhi Property Management. Contact 766 700 8999.
MRL Realities Nature's Enclave Coastal Heaven theme based resort villa plots ECR. மாதம் 10,000 வரை assured rental income. Life time free stay at resort. 30க்கும் மேற்பட்ட வசதிகளுடன். Call 9962888888.
வேலையின்மை, வேலை வாய்ப்பு அப்படின்றது ஒண்ணு. இரண்டாவது சிறு குறு தொழில்கள். இவை இரண்டுமே இந்த நாட்டிலே தலையாய ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியா இருக்க வேண்டிய ஒரு கடமையை உணர்த்திருக்காங்க. நோக்கம் இது. ஆனால் அதற்கு கொடுக்கப்பட்ட திட்டங்கள் எனது பார்வையிலே சரியானதாக இல்லை. 1 கோடி பேருக்கு நம்ம இன்டர்ன்ஷிப் கொடுக்கணும் அப்படின்றதோட நிறுத்தி இருக்கலாமே, எதற்காக 500 கம்பெனின்றதை கொண்டு வராங்கன்றது கேள்விக்குறியா இருக்கு.
அப்ப வாய்ப்பு இல்லாததை ஒண்ணு சொல்றாங்களா, சாத்தியம் இல்லாத ஒண்ணு சொல்றாங்களா?
ஸ்கில் டெவலப்மெண்ட்டுக்கு தனியாக ஒரு அமைச்சரகமே இருக்கே, அதனுடைய பலன் என்ன? அப்ப இத்தனை நாட்கள் அவைகள் செயல்பட்டது எதை நோக்கி செயல்பட்டது அப்படின்றது ஒரு கேள்விக்குறியாக இருப்பதை பார்க்கிறேன்.
ம்.
நேற்றைய தரவுல என்ன சொல்றாருன்னா, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸை நாள் பாதிக்கப்படும் வேலை வாய்ப்புகள் அதிகமாக இருக்கக்கூடிய கவலைகளை சொல்லியிருக்காங்க. அதற்கு என்ன தீர்வு? இந்த பட்ஜெட்டிலே அதை பற்றிய அறிவிப்பு எதுவும் இல்லை. மெஷினரி வாங்குபவர்களுக்கு கடன் உத்தரவாதத்துடன் கொடுக்கப்படும், எந்த விதமான கொலாட்ரல் செக்யூரிட்டியும் தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
பொதுவாகவே எக்யூப்மெண்ட் வாங்கும் பொழுது டேர்ம் லோனுக்கு யாரும் கொலாட்ரல் செக்யூரிட்டியை கேட்க மாட்டாங்க. அதுக்கு எதுக்கு அந்த ஸ்கீம் அப்படின்றது எனக்கு புரியவும் இல்லை, ஏன் என்று தெரியவும் இல்லை. வங்கிகளே தங்களுடைய கட்டமைப்பை மேம்படுத்தி சிறு குறு தொழில்களுக்கு என்ன தேவை அப்படின்றத சொல்லுவாங்க, அந்த கடன் வசதியை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. இப்பொழுது வங்கிகள் அப்படி இயங்குகிறதானே? இல்லையே. நம்ம கொடுக்கிற டாக்குமெண்ட்டையே ஒத்துக்க மாட்டேன்றாங்க. பட்ஜெட் அப்படின்றது இந்தியா மொத்தத்துக்குமாக இருக்க வேண்டும். ஆனால் இவர்கள் சில குறிப்பிட்டவர்களை திருப்திப்படுத்துவதற்காக ஏற்படுத்தப்பட்ட பட்ஜெட்டாக இருக்கிறது. எங்களால் லாபத்தோடு இயங்க முடியவில்லை, எங்களது உழைப்பு உங்களுக்குத்தான் வருமானத்தை கொடுக்கிறது. இப்ப நான் 18% ஜிஎஸ்டியை வாங்கி கவர்மெண்ட்டுக்கு கொடுக்குறேன், ஆனா எனக்கு எவ்வளவு லாபம்னு பார்த்தா 2%. அந்த 2%ல 14% பேங்க் வட்டியை கட்ட வேண்டியதுல போகுது. மக்களது அன்றாட தேவை இன்ஃபிளேஷனை குறைப்பதற்கு எந்த வழியும் இல்லை. தங்கமோ அல்லது மொபைல் போனோ இன்றியமையாத தேவையில்லை. அருள்மொழி,
அப்புறம் அது எளிய மக்களுக்கான பட்ஜெட் இல்ல, ஒரு கார்பரேட்டுகளுக்கான பட்ஜெட்னு ரகுநாதன் சொல்றதை எடுத்துக்கலாமா?
நோக்கத்திற்கு ஏற்ற பட்ஜெட் இல்லை. இந்த ஸ்டோரிங் ஸ்டேஷன்ஸும் தேவைப்படுது, பவரும் தேவைப்படுது, நீரும் தேவைப்படுது. இது எல்லாமே இன்றியமையாத ஒரு அம்சமாக தமிழகத்தில்.
உண்மை. தமிழ்நாடு ஏமாற்றப்பட்டிருக்குன்னு எடுத்துக்கலாமா இதுல?
தமிழ்நாடு இந்த பட்ஜெட்டிலே கருத்திலே கொள்ளப்படவில்லை என்று எடுத்துக்கொள்ளலாம்.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 75500 14440, 93450 44044.
Fourth Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்று நம்முடைய பெரிதினும் பெரிது நிகழ்ச்சி இணைந்திருக்கிறார் இந்திய தொழில் முனைவோர் சங்கத்துடைய தேசிய தலைவர் மரியாதைக்குரிய KE Ragunathan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் அருள்மொழிவர்மன்.
சார், நீங்க இந்தியா முழுக்க எதிர்பார்த்து கொண்டிருந்த இந்த 2024ஆம் ஆண்டு 2025ஆம் ஆண்டுக்கான பட்ஜெட்டை வந்து எப்படி பாக்குறீங்க? வெளியான பிறகு பலவிதமான விமர்சனங்கள் வந்து எழுந்திருக்கிறது. இது ஏமாற்றம் அளிக்கிறதுன்னு சொல்றாங்க, இன்னொரு தரப்பு நல்லா இருக்குன்னு சொல்றாங்க. What is your opinion on this budget sir? First பார்வை என்ன?
பட்ஜெட்டை பொறுத்தவரை குறிப்பாக இரு நோக்கங்களை வழிபடுத்தியிருக்காங்க. ஒண்ணு வேலையின்மை, வேலை வாய்ப்பு அப்படின்றது ஒண்ணு. இரண்டாவது சிறு குறு தொழில்கள். இவை இரண்டுமே இந்த நாட்டிலே தலையாய ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியா இருக்க வேண்டிய ஒரு கடமையை உணர்த்திருக்காங்க. நோக்கம் இது. ஆனால் அதற்கு கொடுக்கப்பட்ட திட்டங்கள் எனது பார்வையிலே சரியானதாக இல்லை. இரண்டு விஷயம் நிச்சயமாக பாராட்டுக்குரியது. ஒண்ணு முத்ரா லோன் 10 லட்சத்திலிருந்து 20 லட்சம் ஆக்கப்பட்டது, நிச்சயமாக பாராட்டப்பட வேண்டியது.
உயர்ந்திருக்கு,
இரண்டாவது, ஸ்டார்ட் அப் நிறுவனத்துல முதலீடு செய்யும் பொழுது ஏஞ்சல் டாக்ஸ் அப்படின்ற ஒரு நடைமுறை இருந்தது. அதை ஆரம்பித்ததிலிருந்து அதை விலக்கணும் விலக்கணும் விலக்கணும்னு கேட்டுக்கிட்டு இருந்தோம். அதற்கு விடிவு இன்றுதான் பிறந்தது.
ஓகே.
அந்த ஏஞ்சல் டாக்ஸை விலக்கியதும் சரியான ஒரு முடிவு. இந்த இரண்டும் நிச்சயமாக பாராட்டத்திற்குரியது. நன்றிகள் பல. அதே நேரத்துல வேலை இழப்பு, வேலை இன்மை, வேலை குறைப்பு, சம்பளம் வேலைக்கு ஏற்ற ஊதியம் இல்லை என்பது, திறமைக்கு ஏற்ற வேலை இல்லை என்பது, இது எல்லாமே நிதர்சனமான உண்மைகள். நேற்றைய பொருளாதார அறிக்கையிலேயே குறிப்பிடப்பட்டிருந்தது, ஆண்டிற்கு 80 லட்சம் பட்டதாரிகள் வேலை தேடி ஆட் ஆறாங்க அப்படின்றது குறிப்பிடப்பட்டது. அந்த 80 லட்சத்துல டிபேட்டபிள் கருத்து இருந்தது. சில பேர் அது அறிஞர்கள் 2 கோடி 2.5 கோடின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இவர்களது தரவு 80 லட்சம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா கூட அடுத்த 5 ஆண்டுகளிலே 4 கோடி பேருக்கு வேலை வாய்ப்புகளை உருவாக்கணும். இன்றைய தேதியில் வேலை இழந்து இருப்பவர்களுக்கும் வேலை வாய்ப்புகளை உருவாக்க வேண்டும். அப்ப இந்த வேலை வாய்ப்பு உருவாக்கணும் என்றது நோக்கம்.
இதற்கு அவர்கள் செயல் வடிவம் கொடுத்திருக்கிறது என்னென்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு வந்து எம்ப்ளாய்மெண்ட் லிங்க்டு இன்சென்டிவ்னு ஒண்ணு கொடுத்திருக்காங்க. இரண்டாவது திறன் மேம்பாடு திட்டத்தின் கீழே 1 கோடி பேருக்கு ஆண்டிற்கு 500 பெரும் நிறுவனங்கள்ல அவர்களுக்கு இன்டர்ன்ஷிப் கொடுப்போம், அதற்கு மாதத்திற்கு 5000 ரூபாய் கொடுக்கிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு திட்டத்தை அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க.
சொல்லியிருக்காங்க.
பிஎஃப் கட்டணத்தை நாங்க செலுத்துறோம் 3 வருடங்களுக்குன்றது தான் அந்த எம்ப்ளாய்மெண்ட் லிங்க்டு இன்சென்டிவ். ஸோ இது வந்து அவங்க கொடுத்துருக்குறாங்க. பட் இந்த கொடுத்ததுல எனக்கு என்ன கவலை அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த அளவுக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கப்பட வேண்டும் என்றால் அது இன்ஃபார்மல் செக்டர்ல தான் இருக்க முடியும். ஃபார்மல் செக்டர்ல அத்தனை வேலை வாய்ப்புகளுக்கு வாய்ப்பு இல்லை. இன்ஃபார்மல் செக்டர் வேலைகளை உருவாக்கக்கூடியவர்கள் குறும் தொழில்களும் சிறு தொழில்களும் தான்.
ஓகே.
இவர்கள் EPFO வரம்பிற்குள் வராதவர்கள். அப்போ கொடுக்கிற இன்சென்டிவ் யாரை சென்று அடையுதுன்றத பார்க்கணும். இரண்டாவது, 1 கோடி பேருக்கு 500 நிறுவனங்கள்ல இன்டர்ன்ஷிப் அப்படின்னா ஒரு நிறுவனத்திற்கு 4000 பேர். இன்றைக்கு இந்தியாவுல அந்த அளவுக்கு 500 கம்பெனிகளும் இல்லை. 4000 பேருக்கு இன்டர்ன்ஷிப் கொடுக்கக்கூடிய கம்பெனிகள் இந்தியாவிலே இல்லை அப்படின்றது நிதர்சனமான உண்மை. எதற்காக இந்த கட்டுப்பாடு? 1 கோடி பேருக்கு நம்ம இன்டர்ன்ஷிப் கொடுக்கணும் அப்படின்றதோட நிறுத்தி இருக்கலாமே, எதற்காக 500 கம்பெனின்றதை கொண்டு வராங்கன்றது கேள்விக்குறியா இருக்கு.
அப்ப வாய்ப்பு இல்லாததை ஒண்ணு சொல்றாங்களா, சாத்தியம் இல்லாத ஒண்ணு சொல்றாங்களா? அப்ப
சாத்தியம் இல்லாததா இருக்குமோன்றது தோணுது. மூன்றாவதாக திறன் வளர்ப்பு அப்படின்றது வந்து ஸ்கில் இந்தியா அப்படின்ற பேர்ல ஏற்கனவே இந்தியாவிலே இயங்கிக் கொண்டிருக்கிற ஒரு சக்தி தான் அது. அப்ப அந்த சக்தி இதுவரை சரியா பயன்படலைன்னு சொல்றாங்களா? அப்ப ஸ்கில் டெவலப்மெண்ட் கார்பரேஷன் ஒண்ணு இருக்கே, NSDC ஒண்ணு இருக்கே, நேஷனல் ஸ்கில் டெவலப்மெண்ட் கார்பரேஷன். அப்ப அதனுடைய பலன் என்ன? ஸ்கில் டெவலப்மெண்ட்டுக்கு தனியாக ஒரு அமைச்சரகமே இருக்கே, அதனுடைய பலன் என்ன? அப்ப இத்தனை நாட்கள் அவைகள் செயல்பட்டது எதை நோக்கி செயல்பட்டது அப்படின்றது ஒரு கேள்விக்குறியாக இருப்பதை பார்க்கிறேன். இன்றைய காலகட்டத்திலே திறனும் இல்லை வேலையும் இல்லை என்ற நிலைமை மாறி வரும் காலகட்டத்திலே திறன் இருக்கு ஆனால் வேலை இல்லை என்ற ஒரு நிலை உருவாகி விடுமோன்றதை ஐயப்பாட கொள்றேன். நேற்றைய தரவுல என்ன சொல்றாருன்னா, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸை நாள் பாதிக்கப்படும் வேலை வாய்ப்புகள் அதிகமாக இருக்கக்கூடிய கவலைகளை சொல்லியிருக்காங்க. அதற்கு என்ன தீர்வு? இந்த பட்ஜெட்டிலே அதை பற்றிய அறிவிப்பு எதுவும் இல்லை. புதுசு புதுசாக வளரக்கூடிய டெக்னாலஜி எந்த விதத்திலே வேலை வாய்ப்புகளை பாதிக்கப் போகிறது?
ம்.
உற்பத்தி துறையினுடைய பங்களிப்பு ஜிடிபியில குறைந்து கொண்டே வருகிறதே, அதை எப்படி நம்ம கட்டெடுக்க போகிறோம்? இறக்குமதி அதிகமாயிட்டே வருதே சைனால இருந்து. அப்போ இந்தியா ஒரு லேபிள் இன் கண்ட்ரி ஆயிட போகுது, மேக் இன் இந்தியாவுக்கு பதிலா லேபிள் இன் இந்தியா கண்ட்ரி ஆகுது, அதை எப்படி நம்ம மாற்றி அமைக்க போகிறோம்? இதற்கான விடைகள் இந்த பட்ஜெட்டிலே கிடைக்கவில்லை.
ம்.
அது எனக்கு வருத்தத்தை அளிக்கிறது, ஏமாற்றத்தை அளிக்கிறது.
ஓகே.
நோக்கம் இருக்கலாம், ஆனால் திட்டங்கள் இல்லையே என்ற கவலை இருக்கிறது. இரண்டாவதாக சிறு குறு தொழில்களை பற்றி பேசணும் அப்படின்னாக்க, சிறு குறு தொழில்கள் என்பதற்கு இவர்கள் அளித்திருக்கிற சொல்யூஷன் என்னன்னு பாருங்க, நீங்களே பார்க்கலாம்.
ம்.
முதலாவது சொல்யூஷன் இவர்கள் அளித்தது மெஷினரி வாங்குபவர்களுக்கு கடன் உத்தரவாதத்துடன் கொடுக்கப்படும், எந்த விதமான கொலாட்ரல் செக்யூரிட்டியும் தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
பொதுவாகவே எக்யூப்மெண்ட் வாங்கும் பொழுது டேர்ம் லோனுக்கு யாரும் கொலாட்ரல் செக்யூரிட்டியை கேட்க மாட்டாங்க.
ஓகே.
இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னாக்க திருப்பூர்ல கூட எக்யூப்மெண்ட் ஏதாவது வாங்கும் பொழுது அவங்களே லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க எக்யூப்மெண்ட் பேர்ல.
ம். ஓகே.
பிரைவேட் ஃபைனான்சிங் கம்பெனிஸ் நிறைய இருக்கு, ஃபாஸ்டா இருக்கு.
ம். ம்.
இப்ப நம்ம வீட்டுல டிவி வாங்கணும்னா நம்ம ஏதாவது மார்ட்கேஜ் பண்றோமான்னு கிடையவே கிடையாது. கடைக்கு போறோம், எடுத்து.
இல்ல இல்ல இல்ல
இப்போ ஒரு காரு, டிராக்டர் இது மாதிரி வாங்கும் பொழுது ஏதாவது நம்ம மார்ட்கேஜ் பண்றோமான்னு இல்ல.
இல்ல.
எந்த ஒரு அசெட் வாங்குவதாக இருந்தாலும் அந்த அசட்டை நம்ம வைத்து தான் கடன் எடுப்போமே தவிர சொந்த கடனை வைத்து வீட்டுகளையோ அடமானத்தையோ வைத்து வாங்குவதில்லை. அதுக்கு எதுக்கு அந்த ஸ்கீம் அப்படின்றது எனக்கு புரியவும் இல்லை, ஏன் என்று தெரியவும் இல்லை. இரண்டாவதாக அவர்கள் அறிவித்திருப்பது என்னவென்று பார்த்தோம் என்றால், இந்த சிறு குறு தொழில்கள் சில நேரங்களிலே ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலையே, அவர்கள் காரணம் இல்லாத ஒரு சூழ்நிலையை சந்திக்கும் பொழுது ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட் அக்கவுண்ட் SMA என்ற ஒரு அக்கவுண்டை உருவாக்கி அந்த வங்கிகள் அந்த நேரத்தில் ஈடுபாடு செய்வதற்கு ஒரு கடனை கொடுக்கும் அப்படின்றாங்க. இது என்ன வரைமுறை? இது கொடுக்கலைன்னா யார்கிட்ட முறையிடுறது? எவ்வளவு பர்சன்டேஜ் கொடுப்பாங்க? எவ்வளவு வட்டியில கொடுப்பாங்க? எந்த கேள்விக்கும் விடை கிடையாது. இது இரண்டாவது.
சரி.
மூன்றாவதாக அவர்கள் சொல்றது, வங்கிகளே தங்களுடைய கட்டமைப்பை மேம்படுத்தி சிறு குறு தொழில்களுக்கு என்ன தேவை அப்படின்றத சொல்லுவாங்க, அந்த கடன் வசதியை ஏற்படுத்தி கொடுப்பாங்கன்றாங்க. இப்பொழுது வங்கிகள் அப்படி இயங்குகிறதானே? இல்லையே. நம்ம கொடுக்கிற டாக்குமெண்ட்டையே ஒத்துக்க மாட்டேன்றாங்க.
ம்.
அதுக்கு பதில் சொல்றதுக்கே காலமாகுது, கால தாமதமாகுது, முறையீடு எங்கேயும் பண்ண முடியல. அப்ப இருக்கிற சிஸ்டமே வீக்கா இருக்கும் பொழுது அவர்கள் தலையில் இன்னொரு சுமையை ஏற்றினால் எப்படி தாங்குவார்கள்? இது எதுவுமே எனக்கு வந்து ஏற்புடையதா இல்ல. அருள்மொழிவர்மன் என்ன பண்ணிருக்கணும்ன்றதுனா என்னால சொல்ல முடியுமே தவிர, இந்த பட்ஜெட்ல இவர்களை காப்பாற்ற வேண்டும், இவர்களை வளர்க்க வேண்டும் என்பதனுடைய அடிப்படை தெரியல. மூன்றாவது வந்து அவங்க சொல்லியிருக்கிறது வந்து இந்த சிட்பியினுடைய பிரான்ச்சஸ் ஏற்படுத்தப்படும், அவர்கள் நேரடியாக கடன் அளிப்பார்கள் அப்படின்றாங்க. அது என்ன எண்ணம், நோக்கம், எப்படி செயல்முறை எதுவுமே விளக்கப்படலை. ஏன்னா சிட்பி என்ற அமைப்பு நேரடியாக இதுவரை கடனை கொடுக்காது. நம்ம வாங்குற கடனுக்கு அவங்க நம்ம பேங்க்குக்கு தான் உத்தரவாதங்களை கொடுப்பாங்க. They are only interfacing. அப்ப அவர்கள் எப்படி பண்ணுவார்கள், எப்ப உருவாக்குவாங்க, எப்படி பண்ண போறாங்க, என்ன எவாலுவேஷன் இருக்கும், எத்தனை பிரான்ச்சஸ் இருக்கும், நான் பேங்கிங் சிஸ்டம் எப்படி பண்ண முடியும் அவங்க வழியா போனாக்க, இத்தனை கேள்வி இருக்கு. சோ இது ஏதோ அனௌன்ஸ் பண்ணணும்னு பண்ண மாதிரி இருக்கே தவிர, உண்மையிலேயே சிறு குறு தொழில்களை மீட்டெடுக்கணும் அல்லது வேலை வாய்ப்புகளை உருவாக்க வேண்டும் என்ற திட்டம் இருப்பதாக நான் எதிர்பார்க்கல.
இதுல குறிப்பா பெண்களுக்கு எப்படிப்பட்ட முக்கியத்துவத்தை கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறீங்க? பெண்கள் தொடர்பான செக்டாருக்கு என்ன மாதிரி விஷயங்களை பண்ணிருக்காங்கன்னு நினைக்கிறீங்க சார்?
இல்ல, மறுபடியும் பெண்களுக்குன்னு இல்ல, நான் யாருக்குமே பண்ணலன்றேன். இதுல பெண்களுக்கு என்னத்த பண்ண முடியும்? நான் என்ன சொல்றேன்னாக்க, இவங்க என்ன பண்ணிருக்கணும் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா என்னால பதில் சொல்ல முடியும். இப்ப சிறு குறு தொழில்களை எடுத்துக்கிட்டோம்னா,
அப்ப எது போன்ற விஷயங்களை மிஸ் பண்ணிருக்கிறாங்க? இவ்வளவு நாளா போன பட்ஜெட்ல நீங்க பார்த்ததுக்கும் இந்த பட்ஜெட்ல பாக்குறதுக்கும் என்ன வேறுபாடு இருக்கு? ஏதாவது மாறி இருக்குதா இல்லை? ஏன்னா இப்போ பாதுகாப்பு துறைக்கு மட்டும் அதிகரிச்சுட்டே போகுது வந்து அந்த பட்ஜெட் ஒதுக்குறது 4.5 கோடி, 4.5 லட்சம் கோடி ஒதுக்கி இருக்கிறாங்க. இப்ப மற்ற கல்விக்கு பாத்தீங்கன்னா 1.25 லட்சம் கோடி தான் ஒதுக்கி இருக்கிறாங்க. இந்த மாதிரி விமர்சனங்களை வைக்கிறாங்க. சோ கம்பேரிட்டிவ்லி தமிழ்நாட்டையும் புறக்கணிச்சிருக்கிறாங்கன்னு ஒரு விமர்சனத்தை வைக்கிறாங்க. இதெல்லாம் அப்ப என்ன, எதை உணர்த்த வருதுன்னு நான் கேட்கிறேன்.
இல்ல எதையும் உணர்த்த வரல, ஒரே ஒண்ணுதானே உணர்த்துது. பட்ஜெட் அப்படின்றது வந்து இந்தியா மொத்தத்துக்குமாக இருக்க வேண்டும். ஆனால் இவர்கள் சில குறிப்பிட்டவர்களை திருப்திப்படுத்துவதற்காக ஏற்படுத்தப்பட்ட பட்ஜெட்டாக இருக்கிறது. சிறு குறு தொழில்கள் இத்தனை நாட்களாக கேட்டுக்கொண்டு வந்தது என்ன? எங்களால் வட்டியிலிருந்து காப்பாத்துங்கள், சுமை அதிகமாக இருக்கு, எங்களால் லாபத்தோடு இயங்க முடியவில்லை, எங்களது உழைப்பு உங்களுக்குத்தான் வருமானத்தை கொடுக்கிறது. இப்ப நான் 18% GST வாங்கி கவர்மெண்ட்டுக்கு கொடுக்குறேன், ஆனா எனக்கு எவ்வளவுடா லாபம்னு பார்த்தா 2%. அந்த 2%ல 14% பேங்க் வட்டியை கட்ட வேண்டியதுல போகுது. எனக்கு வரக்கூடிய பணமும் வரமாட்டேங்குது. என்ன கேட்டுக்கிட்டு இருந்தாங்க இவ்வளவு வருஷமா, இவ்வளவு நாட்களாக அப்படின்னு பாத்தீங்கன்னா, சிறு குறு தொழில் முனைபவர்கள் முதல்ல கேட்டது தனியாக ஒரு வங்கி, 2 கோடிக்கு கீழ் லோன் எடுப்பவர்களுக்காக ஒரு தனி வங்கி அமைப்பு. அந்த வங்கியினுடைய கடமையே சிறு குறு தொழில்களுக்கு 2 கோடி வரை கடன் கொடுப்பதாக இருக்க வேண்டும், ஒண்ணு. இரண்டாவது, கேட்கும் தொகையை 15 நாட்களுக்குள் கொடுக்கும்படியாக இருக்க வேண்டும்.
மூன்று, இவர்கள் வாங்கும் கடனுக்கு கன்செஷனல் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கொடுக்க வேண்டும். நான்கு, இப்பொழுது தொழில் செய்து கொண்டு இருப்பவர்கள் அந்த தொழிலை சீரமைக்கவோ டைவர்சிஃபையோ புது தொழில இறங்குவதற்கோ முயற்சி எடுத்துக்கொண்டால் அதற்கு உண்டான கடனை வட்டி இல்லாமல் கொடுக்க வேண்டும். இப்ப நான் வந்து ஒரு ஆட்டோமொபைல் காம்போனன்ட் மேனுஃபேக்சரிங் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு ஆட்டோமொபைல் தொழில எல்லாரும் ஈவிக்கு மாறிட்டாங்க. நானும் ஈவிக்கு மாற வேண்டியிருக்குன்னா என்னுடைய பழைய எக்யூப்மெண்ட் லோனையோ அல்லது பழைய சிசி லிமிட்டையோ மாற்றி அமைத்து நான் மாறுவதற்கு உண்டான வழிமுறைகளை செய்து தர வேண்டியது. நான்காவதாக, ஏற்கனவே தொழில் நலிந்து போய் அந்த தொழிலை மூடிவிட்டு புது தொழிலை தொடங்க வேண்டும் என்று இருப்பவர்களுக்கு is of க்ளோஷருக்கு ஒரு ஸ்கீம், ஒன் டைம் செட்டில்மெண்ட் கொடுத்து எளிதாக அவர்கள் வெளியில் வருவதற்கு முயற்சி கொடுக்க வேண்டும். ஐந்தாவதாக என்ன சொல்லணும், எக்ஸ்போர்ட் மார்க்கெட் இன்னைக்கு டல்லா இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். அப்ப எக்ஸ்போர்ட் மார்க்கெட் டல்லா இருக்குன்னா உள்ளூர் மார்க்கெட்டில் வாங்கும் திறனை அதிகரிக்கணும். அந்த டிமாண்டை கிரியேட் பண்ணாதானே நான் வந்து என்னுடைய ப்ரொடக்ஷனை நான் ரன் பண்ண முடியும். ப்ரொடக்ஷனை நான் ரன் பண்ணாதானே எனக்கு வேலையாட்களுடைய தேவை இருக்கும். அப்ப டிமாண்டை இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னா என்னுடைய சிறு குறு தொழில்களுக்கு இந்த ஜிஎஸ்டியினுடைய விலக்கு வரம்ப கொஞ்சம் உயர்த்தி இருக்கலாம் ஒரு 2, 4, 3 ஆண்டுகளுக்காக.
உண்மை உண்மை.
இத மாதிரி ஏதாவது நம்ம பண்ணிருக்கோமான்னு கேள்வி கேட்டீங்கன்னா எந்த முயற்சியும் டைரக்டாக இவர்களை நோக்கி பாயவில்லை. திரும்பவும் நம்ம வந்து கார்பரேட் டாக்ஸை ரெடியூஸ் பண்றோம், திரும்பவும் நம்ம கொடுக்கிற ஸ்கீம் எல்லாம் கார்பரேட்டை நோக்கியே சென்று கொண்டிருக்கிறது. ஜிஎஸ்டியை பற்றிய வரி விகிதத்தை குறைப்பதை பற்றிய அறிவிப்பு எதுவும் இல்லை. மக்களது அன்றாட தேவை இன்ஃபிளேஷனை குறைப்பதற்கு எந்த வழியும் இல்லை. தங்கமோ அல்லது மொபைல் போனோ இன்றியமையாத தேவையில்லை. அது என்றாவது ஒரு நாள் வாங்கக்கூடியது, ஒரு அக்கேஷனுக்கு வாங்கக்கூடியது, வருடத்திற்கு ஒரு முறையோ இரு வருடத்திற்கு ஒரு முறையோ வாங்கக்கூடியது.
அத்தியாவசியம் சொல்ல முடியாது நம்மளால.
அதை வந்து ஒரு சிறு பணத்தை குறைப்பதனால டிமாண்ட் பெருகிவிடும் என்பது தவறான ஒரு கருத்து. ஒரு பாப்புலருக்காக நான் அதையும் பண்ணேன் இதையும் பண்ணேன் எதையும் பண்ணேன்ற மாதிரியான ஒரு தெளிவுகள் இருக்கே தவிர, குறிப்பாக இன்டென்ட் கரெக்டாக இருந்தால் கண்டென்ட்டும் கரெக்டாக இருக்கணும். உள்ள போய் பார்த்தோம் என்றால் அந்த கண்டென்ட் ஒரு சிறப்பான ஒரு கண்டென்ட்டாக, ஆஹா இந்த பாதை சரியானது, இந்த பாதையில் சென்றால் நாளை சிறு குறு தொழில்கள் அமோகமாக இருக்கும், வேலை வாய்ப்புகள் பெருகும், வேலை இல்லா திண்டாட்டத்தை அழித்து விடுவோம் என்ற நம்பிக்கை என்னை மாதிரி இருக்கக்கூடிய தொழில் முனைவோருக்கு வர வேண்டும். அந்த இது வந்துருச்சான்னா வரல. இப்போ எக்ஸ்போர்ட்டர்ஸ் நீங்க திருப்பூர் எடுத்துக்கோங்க. திருப்பூர்ல என்ன கேட்டாங்க, காட்டன் பிரைஸ் எல்லாம் நீங்க கொஞ்சம் ரெகுலேட் பண்ணுங்க, இம்போர்ட் டியூட்டி எடுங்க.
எஸ்,
அதை பத்தி எந்த பேச்சும் இல்லையே.
அதே மாதிரி மூலப்பொருட்களின் விலையேற்றம் மிக அதிகமாக இருக்கும் பொழுது சிறு குறு தொழில் முனைவர்களால் லாபம் ஈட்ட முடியாத ஒரு நிலை இருக்கும்போது ஒரு ரேஷன் ஷாப் அல்லது ஒரு ஃபேர் பிரைஸ் ஷாப் எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையும் நிறுவி அரசு NSIC மூலியமாக மூலப்பொருட்களை அவங்களுக்கு கொடுக்கலாமே. ஒரே பிக்சட் ரைட்ஸ்ல ஒரு 6 மாதத்திற்காவது கொடுக்கலாமே,
கொடுக்க முடியும்.
ஏன் முடியாதுன்னு நினைக்கிறோம்? சோ முடியும் என்று நினைத்தால் முடியும், அப்ப நினைக்கவில்லை என்பதுதானே. அப்ப இந்த முடிவுகளையோ இந்த ஸ்கீமையோ எடுப்பவர்களுக்கு உண்மையான தொழில் முனைபவனுடைய கஷ்டங்களும் அவர்களது தேவைகளும் புரியவில்லை என்றுதானே எடுத்துக்கொள்ள முடியும். அருள்மொழி,
அப்புறம் அது எளிய மக்களுக்கான பட்ஜெட் இல்ல, ஒரு கார்பரேட்டுகளுக்கான பட்ஜெட்னு ரகுநாதன் சொல்றதை எடுத்துக்கலாமா?
நோக்கத்திற்கு ஏற்ற பட்ஜெட் இல்லை. உண்மையாகவே அவர்களது நோக்கம் வேலை வாய்ப்பை பெருக்க வேண்டும், மக்கள் நலனிலே அக்கறை இருக்க வேண்டும், பர் கேபிட்டா GDP அதிகமாக வேண்டும், வாங்கும் திறன் அதிகமாக இருக்க வேண்டும் என்று நினைத்திருந்தால் அதற்கு உண்டான செயல்முறைகள் இந்த பட்ஜெட்டிலே தெளிவாக இல்லை என்பது என் கருத்து. இப்ப இன்கம் டாக்ஸ் பெனிஃபிட்டையே எடுத்துக்கங்க, கணக்கு போட்டு பாருங்க. பழைய வரி விகிதத்துல எந்த மாறுதலும் இல்லை, பழைய முறையில போறவங்களுக்கு எந்த மாறுதலும் இல்லை. புது வழியில போறவங்களுக்கு இந்த 10 லட்சம் ரூபாய் வரைக்கும் இருக்கிறவங்களுக்கு தான் மாறுதல்கள் சில வரும். அதுவும் ஒரு 1 லட்சம் ரூபாய் கேப்ல இருக்கிறவங்களுக்கு தான் மாறுதல்கள் வரும். இது வந்து பெரிய ஒரு மாறுதலை உருவாக்கிவிட போகுது. ரெண்டாவதாக நான் பார்ப்பது, தமிழகத்திற்கு ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் அதிகமான தேவை இருக்கு.
உண்மை
இப்போ நீங்க ரெண்டாவது, தமிழகம் கடந்த 2 ஆண்டுகளிலே பேரிடர்களால் தாக்கப்பட்ட ஒரு மாநிலம், மேனுஃபேக்சரிங் செக்டர் அதிகமாக இருக்கக்கூடிய மாநிலம். இவர்களுக்கு தவித்த வாய்க்கு தண்ணீர் தந்திருக்க வேண்டும். ஒரு ரூபாய் இவர்களிடம் வாங்கி கொண்டு 29 காசுகளை கொடுக்கும் பொழுது இந்த மாநிலத்திற்கு என்று சில சலுகைகளையாவது அல்லது நியாயமாக கொடுக்க வேண்டிய அலோகேஷனையாவது ஒதுக்கி இருக்க வேண்டும். இப்ப எக்ஸ்போர்ட்டர்ஸ் இங்க நிறைய இருக்கிறதுனால நமக்கு சீ போர்ட்டும் தேவைப்படுது, ஏர்போர்ட்டும் தேவைப்படுது, ஹைவேஸும் தேவைப்படுது, இந்த ஸ்டோரிங் ஸ்டேஷன்ஸும் தேவைப்படுது, பவரும் தேவைப்படுது, நீரும் தேவைப்படுது. இது எல்லாமே இன்றியமையாத ஒரு அம்சமாக தமிழகத்திற்கு
உண்மை. தமிழ்நாடு ஏமாற்றப்பட்டிருக்குன்னு எடுத்துக்கலாமா இதுல?
தமிழ்நாடு இந்த பட்ஜெட்டிலே கருத்திலே கொள்ளப்படவில்லை என்று எடுத்துக்கொள்ளலாம். ஏன் என்பது பொலிட்டிக்கலாவும் ஆன்சர் பண்ணலாம், ப்ரொஃபஷனலாவும் ஆன்சர் பண்ணலாம். அப்படி பார்த்திருக்க வேண்டியது கடமை தானே. அனைவருக்கும் பொதுவான பட்ஜெட்டாக இருக்க வேண்டும், உள்ளடக்கிய வளர்ச்சி வேண்டும் என்பதை பார்க்க வேண்டும். அது இந்த பட்ஜெட்டிலே என்னமோ தெரியல, எனக்கு அந்த அந்த திருப்தி இல்லை அருள்மொழிவர்மன். அந்த 2 பாயிண்ட் நல்ல பாயிண்ட்ன்றதை தவிர இவர்கள் நல்ல வேளை இப்பொழுதாவது இவர்கள் இந்த இரு பில்லர் ஆஃப் the country உழுவதை ஒத்துக்கொள்கிறார்களே என்ற ஒரு சந்தோஷம் இருக்கிறதே தவிர, இருந்தும் இதனுடைய செயல் திட்டம் சரியாக இல்லையே என்ற வருத்தம் தான் இருக்கிறது.
ஓகே, நிச்சயமா ரொம்ப டீடைல்டா இந்த பட்ஜெட்டை குறித்து உங்களோட கருத்துக்களை எங்களுக்காக பகிர்ந்துக்கிட்டீங்க. எங்களுக்காக உங்களோட வருகையும் கருத்து மலத்திற்கு மிக்க நன்றி தெரிவிக்கிறாங்க சார்.
வணக்கம்.
நன்றி. சந்திக்கலாம். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.